நாம் முதலில் போற்றி வணங்கும் பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையர் மன்னரை வணங்கி,
என்ன படைச்சவனே இருந்தாலும் எனக்கு என்னுடைய பாட்டன் பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையர் மன்னரின் அருள் வேணும். இல்ல,
ஆனால் நமது ஒரே அடையாளம் பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையர் மன்னர் மட்டும்தான்.
என்னோட மிகப்பெரிய சொத்துன்னா இந்த முத்தரையர் வம்சத்துல நான் பிறந்ததுதான்.
முத்தரையர் சமுதாயத்துல இப்ப பிறந்த ஒவ்வொரு இளைஞனும் படிச்சு முன்னேறான்டா அப்படிங்கறத நீங்க என்னைக்கு அடையாளப்படுத்துறீங்களோ அன்னைக்கு தான் அந்த சாதி முன்னேறும்.
முத்தரையருக்கு ஒண்ணுன்னா அதிமுக வருவாங்களா? முத்தரையருக்கு ஒண்ணுன்னா திமுக வருவாங்களா? தேமுதிக வருவாங்களா? நம்மள ஒருத்தன் பாதிக்கப்பட்டிருக்காண்டா அப்படின்னு நம்மளுடைய உறவு சொந்தமான நம்ம அமைப்புல ஒரு சங்கம் தான் உங்களுக்காக குரல் கொடுக்கும். அதற்கு முதல் நீங்க உண்மையா உழைக்கணும்.
ஏன்னா அந்த அளவுக்கு வளையரா இருக்கும், அம்பலக்காரரா இருக்கும், அம்பலமா இருக்கும். கிட்டத்தட்ட 29 சட்டப்பிரிவுகள் வாழ்றோம். 29 சட்டப்பிரிவு ஒன்றிணைஞ்சோம்னா என்ன நடக்குங்கிறத நீங்க
9 பட்ட பேர்கள் வாழும் ஒரே சமுதாயம் முத்தரையர் சமுதாயம்.
முத்தரையர்களை, முத்தரைய இளைஞர்களை நல்லதை மட்டுமே மற்றவர்கள் செய்ய வேண்டும் என்று எங்களுக்கு வழிகாட்டிய எங்கள் பேரரசர், வாழும் பேரரசர் ஐயா ஆர்வி அவர்களின் வழிகாட்டுதலின்படி
தமிழ்நாடு முத்தரையர் முன்னேற்ற சங்கத்தின் கிளை அமைப்பு உள்ளது. இங்கு தொட்டா திருச்சியில் இருக்கக்கூடிய அத்தனை கிராமங்களிலும் முத்தரையர்கள் மக்கள் பெரும்பான்மையாக வாழ்கிறார்கள். அதனால் நீங்கள் 12 மணிக்கு அனுமதி கொடுத்தால் முடிந்த அளவு இந்த கூட்டத்தை திருச்சியில் தடுத்து நிறுத்தலாம் என்று நினைப்பீர்கள். ஆனால் நாங்கள் முத்தரையர்கள் மட்டுமல்ல, ஐயா ஆர்வி அவர்களின் அதிவிரைவு படை. ஒரு மணி நேரம் போதும் இந்த இடத்தில் திருச்சியை திணற வைப்பதற்கு. அதை முதலில் காவல்துறை புரிந்து கொள்ள வேண்டும்.